வணக்கம். இன்னைக்கு அரசு ஊழியர்கள் நன்னடத்தை விதியில் அரசாங்க குடியிருப்பு, அதாவது குவார்ட்டர்ஸ், கவர்மெண்ட் அகாமடேஷன் வந்து சப்ளெட் பண்ணலாம். அதாவது மற்றவங்களுக்கு இவருக்கு வீட்டு வாடகை அப்படியே கழிச்சிக்கிட்டு கொஞ்சம் லைசன்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அரசாங்கம் கொடுக்குது வசதியான வீடை அரசு ஊழியர்கள். அதை வந்து மற்றவருக்கு பிரத்தியாருக்கு வாடகைக்கு, அதாவது சப்ளெட், இன்னும் உள் வாடகை விடுறது, அந்த மாதிரி பண்ணலாமான்னா கூடாது. அது ஒன்று. சரி, நிதி விஷயங்களில் அரசாங்க ஊழியர்கள் ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ், நிதி பண விஷயங்களில் எப்படி கவனமாக செயல்படணுங்கிறத பற்றியும் சில விதிமுறைகள் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். எந்த ஒரு அரசு ஊழியரும் தனக்கு ஒதுக்கப்பட்ட அரசு தங்கும் இடத்தை, அதாவது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ், வேறு யாருக்கும் உள்வாடகைக்கு அப்படி கொடுக்கறதோ அல்லது குத்தகைக்கு விட்ட மாதிரியோ அல்லது அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. செய்தால் அது எஸ்டேட் ஆஃபீஸ்லேருந்து கேன்சல் ஆகிறது மட்டுமல்ல, நம்ம டிபார்ட்மெண்ட் நடவடிக்கைக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக போயிடும். அது பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அந்த அலாட்மெண்ட் கேன்சல் ஆகிடுச்சு, அரசாங்கம் தங்கும் வீடு, அரசாங்க வீடு கொடுத்தது வந்து ஒதுக்கீடு வந்து ரத்தாயிடுது, கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கொடுத்த நோட்டீஸ் பீரியடுக்குள்ளே வெளியேறி ஆகணும், காலி பண்ணிட்டு போய் ஆகணும். அது தள்ளி போட்டால் ஒரு ஒரு மாதம், நார்மலி 2 மாதத்துலேருந்து 4 மாதம் வரைக்கும் பீரியட், கிரேஸ் பீரியட் மாதிரி இருக்கும். அந்த பீரியடில் வந்து normal licence fee double the licence fee, licence fee 1000 ரூபானா 2000 ரூபா கிட்டே அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் 10% கூடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் 40 மடங்கு 50 மடங்கு அப்படின்னா சில விஷயங்களை லட்சக்கணக்கில் கூட மாத வாடகை வரும். அந்த மாதிரி இப்போ அதிகமாக ஆக்குற மாதிரி சட்டத்திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க, ரூல் இருக்குது. அதனால் அலாட்மெண்ட் கேன்சல் ஆச்சுன்னா மரியாதையாக அந்த குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ளே அதை வீட்டை சரண்டர் பண்ணிட்டு வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போகிறது அவங்களுக்கு நல்லது. ஆஃபீஸ்லேயும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்புறம் முதலீடு, கடன் கொடுத்தல் அல்லது கடன் வாங்கல். நார்மலி கடன் கொடுக்கறது வாங்குறது அக்கேஷனில் எப்போயோ ஒருத்தர் நடக்கிறது தவறு இல்லை, அது யாரும் செய்ய முடியாது. அதே மாதிரி முதலீடும் வந்து எப்போயோ ஒரு தடவை கொஞ்சம் பணம் இருக்க சர்ப்ளஸ் வந்து முதலீடு பண்ணுறாங்க, அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் எந்த ஒரு அரசு ஊழியரும் ஸ்டாக், பங்கு வர்த்தகம் அதில் அல்லது மற்ற ஏதாவது ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ், அதாவது யூகத்தின் அடிப்படையில் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் இறங்கக்கூடாது. இவரே புரோக்கர் வேலை பண்ணுற மாதிரி பண்ணிட்டாலே கூடாது. அதே மாதிரி F&Oன்னு சொல்லி ஆப்ஷன் அண்ட் ஃபார்வர்டிங் அண்ட் ஆப்ஷன்லாம் இருக்குது, அந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. அவர் அக்கேஷனலாக இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பு இல்லை. மற்றபடி இந்த மாதிரி வேலைலாம் ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ் மாதிரி பண்ணால் அது அரசு ஊழியர் ஒரு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார். அதாவது தரகர்கள் மூலம், அது புரோக்கர்ஸ் மூலம் அப்பப்போ ஷேர் மார்க்கெட்டில் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு இல்லை. அது ரெண்டாவது ரூல் எழுதியிருக்கு, ப்ரொவிஷன் டு ரூல் எழுதியிருக்கு. அதனால் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அதே தொழிலாக அலையக்கூடாது. அதுதான் எனக்கு சொல்ல. Family of government servant should not be allowed to make investment which is likely to embarrass or influence him in the discharge of his duty. அதாவது அரசு ஊழியருடைய குடும்பத்தினர் வந்து அவர் வேலை செய்கிறதுக்கு தர்ம சங்கடம் வர மாதிரி என்னன்னா, ஒரு கம்பெனியில் ப்ரொமோட்டர் கோட்டாவில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலே ஏதோ பிரச்சனை இருக்கணும். ப்ரொமோட்டர்ஸ் கோட்டாஸ் வந்து ஒரு க்ளோஸ் குரூப்பாக அவங்களா பண்ணிக்கிட்டுறது, தொழிலை முன்னேற்றத்துக்கு ப்ரொமோட்டர்ஸ் சேர்ந்து பண்ணுற மாதிரி. ஸோ அதில் கொடுக்குறாங்கனாலே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போது ஏதோ எதிர்பார்த்து இருக்கிறாங்க அந்த கம்பெனி, அப்படி பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் அந்த மாதிரி இதை வந்து அரசு ஊழியர் அலோவ் பண்ணக்கூடாது அவங்க குடும்பத்தினர். ஏன்னா இப்போ ஒரு கம்பெனிலேருந்து ப்ரொமோட்டர்ஸ் கோட்டாவில் அவங்க ஷேர் கொடுக்குறாங்க, அந்த கம்பெனி தான் கான்ட்ராக்ட் ஒரு வேலை பார்க்குற ஆஃபீஸில் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்குன்னா இதனால தான் அவங்க கொடுத்தாங்கன்னு வரும். பட் புரோக்கர் மூலம் நார்மலாக இன்வெஸ்ட் பண்ணுறது இதுக்கு பொருந்தாது, பொதுமக்கள் பண்ணுற மாதிரி செய்கிறது இது பொருந்தாது. அது மாதிரி யாருக்காவது ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறவர்கிட்ட கடன் வாங்குறதோ இல்லை கடன் கொடுக்குறதோ, அவர் வந்து இந்த ஆஃபீஸில் இவர் வேலை பார்க்குற ஆஃபீஸில் தொடர்பு இருக்குது எப்படின்னா ஏதாவது ஒரு கான்ட்ராக்டோ இல்லை ஒரு வேலையில் தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை செய்ய முடியாது. அப்படி செய்தால் அதுவும் ஊழலுக்கு வழிவகுத்த மாதிரி ஆயிரும். அதனால் அதுவும் அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு அரசு ஊழியருக்கு உத்தியோகபூர்வ பரிவர்த்தனைகள், அதாவது கவர்மெண்ட் டிரான்சாக்ஷன், அஃபிஷியல் டீலிங்ஸ் ஏதாவது இருக்குதுன்னா, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அந்த யார்கிட்ட அப்படி வாய்ப்பு இருக்கோ அவங்கக்கிட்ட கடன் கொடுத்து வாங்குற பழக்கம் வச்சுக்கக்கூடாது. அப்படின்னா இது கடன் கொடுத்து வாங்குறதே இதை காரணங்க இந்த கான்ட்ராக்டில் விளையாடுறாங்கிற மாதிரி அர்த்தத்துக்கு வந்துடும். அதனால கவனமாக செய்யணும். அப்புறம் இன்சால்வன்சி அண்ட் ஹேபிச்சுவல் இன்டெப்டட்னஸ், அதாவது ஹேபிச்சுவல்னா எப்போயுமே கடன்காரனாக இருக்கிறது, இல்லைன்னா திவால் நிலைக்கு போகிறது, அந்த மாதிரிலாம் பண விஷயங்களை வந்து, அதாவது பண பரிவர்த்தனைகள் கடன் வாங்குறது கொடுக்குறது வந்து கவனமாக வச்சுக்கணும். விரலுக்கு தகுந்த வீக்கமாக இருக்கணும். அதுதான் அது சொல்ல வருது.
சரி, அந்த மாதிரி எந்நேரமும் கடன் வாங்கிட்டு திருப்பி கட்டலைன்னா கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அரசாங்கத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்க முடியும். இது நம்ம ப்ரைவேட்டு தானே அவங்க நினைக்க முடியாது. இது ஒன்று. அதே மாதிரி திவால் ஆகிற மாதிரி சூழ்நிலைக்கு போகவும் கூடாது. ஏதாவது அப்படி திவால் ஆகிட்டாங்க, இல்லை திருப்பி கட்டாத பணத்துக்காக சட்ட நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டு அதுக்கு அந்த மாதிரி இவங்க மேலே நடவடிக்கை ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா அந்த தகவலை தன்னுடைய ஆஃபீஸில் அவர் உடனே எழுத்து மூலமாக எழுதி கொடுக்கணும், இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லாமல் இருந்தால் மறைத்த குற்றமும் சேரும். இது எப்படியும் திவால் லெவலுக்கு போனதுனால இதுவே ஒரு குற்றமாக தான் வச்சு நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க கடன் கொடுத்து வாங்குற விஷயத்தில் ரொம்ப கவனம் இருக்கும், விரல தகுந்த வீக்கமாக இருக்கணுங்கிறது இதில் உள்ள தாத்பரியம். அரசு வேலையில் அதோட தொடர்பு உள்ள ப்ரைவேட் ஆளுகிட்ட கடன் கொடுத்து வாங்குற பழக்கம், பணம் கொடுத்து வாங்குற பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டு இந்த சப்லெட்டிங், அதாவது அரசு குவார்ட்டர்ஸ், அரசாங்க வீடு வாடகை கொடுக்கறத வந்து வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்று. நிதி சம்பந்தமான தனிப்பட்ட முறையில் நிதி சம்பந்தமான பரிவர்த்தனைகளில் வந்து அரசு ஊழியர் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம ஆல்மோஸ்ட் முடிக்கிற லெவலுக்கு வந்திருக்கிறோம். ப்ராப்பர்ட்டி ஸ்டேட்மெண்ட் அதோட வந்து முடியும். நன்றி, வணக்கம்.